முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே உங்க வீட்டுல ஒரு Prayer நெட்வொர்க் ஆரம்பிங்க. சும்மா ஒரு வீட்டு கூட்டம் மாதிரி ஆரம்பிங்க. நாலு பேர் பக்கத்துல இருங்க வந்தா போதும். வெறும் அந்த இடத்துல ஒரு மணி நேரம் கூடணும்னா ஒரு மணி நேரம் ஜெபம் மட்டும்தான் பண்ணணும். ஆண்டவருடைய வார்த்தையை மட்டும்தான் பேசணும். நீங்க அந்த ஏரியா விட்டு வர்றதுக்குள்ள அந்த இடத்துல ஒரு டீமை ஆயத்தப்படுத்துகிறதற்கு கர்த்தர் பலன் தருவார். ஹalleluya. சோ காலேஜ் ஸ்டூடண்ட், ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் அன்பாய் சொல்லுகிறேன், மகனே நீ போற இடத்துல ஒரு Prayer நெட்வொர்க் ஆரம்பிக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் மேல இருந்த அபிஷேகம் என்ன அப்படின்னா, எங்க போனாலும் அவர் ஒரு திருச்சபையை ஆரம்பிச்சிட்டாரு. எங்க போனாலும் ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு ஜெபம் பண்ணி அவ்வளவுதான், ஒரு ஒரு Prayer நெட்வொர்க் ஆரம்பிச்சு அதுல ஒரு ஊழியக்காரனை நியமிச்சு இப்படிதான் திருச்சபைகள் வளர்ந்தது. நான் நம்புறேன் நம்முடைய பட்டணத்துல திருச்சபைகள் வளரணும். நம்முடைய பட்டணத்துல வீடுகள் தோறும் ஆண்டவருடைய வல்லமை இறங்கணும். எத்தனையோ காலேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டை சந்திச்சிருக்கிறேன். இந்த அவங்க சொல்லுவாங்க, சார் இது twenty five fifth anniversary, tenth anniversary அப்படின்னுவாங்க. அப்போ நீ நீ காலேஜ்ல த்ரீ இயர்ஸ் தானே படிக்கிற, எங்க டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி வந்துச்சுன்னு சொன்னா, சார் இது நான் உண்டு பண்ணதில்லை சார், எனக்கு முன்னாடி இருக்கிற சீனியர்ஸ் வந்து இந்த Prayer நெட்வொர்க்கை ஆரம்பிச்சாங்க, அவ்வளவுதான். அவங்க முடிச்சிட்டு போனோன்னா என் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நான் அடுத்த டீமை ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் போனதுக்கு அப்புறம் அடுத்த டீம் இதை டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். அப்பா இன்றைக்கு உங்க பிள்ளைங்க மேல ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றட்டும். நீங்களும் அப்படிதான் போங்க, புறப்பட்டு போங்க.